இந்த பாண்டியனோட பணத்தை மாணிக்கம் வந்து திருடிட்டு எல்லா பழியுமே பழனி மேல போட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே பாண்டியன் வந்து பழனியை அசிங்கப்படுத்தினதுனால தான் அது எதையுமே பொறுத்துக்க முடியாம சோனியா வந்து பழனியோட அன்னைகள்ட்ட பேசி ஒரு வழியா பழனிக்கு வந்து மளிகை கடை வச்சு கொடுக்கணுங்கிற முடிவே எடுத்தாங்க. சொல்ல போனா இப்ப பாண்டியனோட கடையை பிரிஞ்சு பழனி சொந்தமா மளிகை கடை வைக்கிறதுக்கு ஒரு விதத்துல காரணமா இருக்கிறதே மாணிக்கம் தான். இந்த அளவுக்கு தப்பு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இப்ப சரவணனுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு. இனிமேல் கடைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி மாப்பிள்ளை என்ன விரட்டிட்டாரு. அதனால உங்க கடையிலேயாவது வேலைக்கு சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பழனி கிட்ட போய் வேலை கேட்டு ரெண்டு மாணிக்கத்தை இந்த பழனி அசிங்கப்படுத்த வெளியே அனுப்புனதுல எந்த தப்புமே இல்லைன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இத்தனை நாளா பழனி வந்துட்டு எப்படியாவது பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் நம்ம கடை ஆரம்பிக்க போற விஷயத்தை பத்தி பேசணும்னு சொல்லி ரொம்ப நாளாவே வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாரு. எப்படி போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்றது? இத்தனை வருஷமா அக்கா கூடயும் மச்சான் கூடயும் தான் நம்ம இருந்திருக்கிறோம். இத்தனை வருஷமா மச்சான் கடையில தான் நம்ம வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு போயிட்டு இப்ப நான் சொந்தமா கடை வைக்க போறேன், எங்க அண்ணன் எனக்கு பிசினஸ் வச்சு கொடுக்க போறாங்க, அதை தான் நான் பாத்துக்க போறேன், இனிமேல் உங்களோட கடைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்னா மச்சான் மனசு என்ன வேதனைப்படும்? மச்சானால எப்படி தனியா அந்த கடையை நடத்த முடியும்? சரவணனுக்கு அந்த அளவு தெளிவு பத்தாது, கடையை நடத்த முடியாது. நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னா மச்சான் ரொம்பவே கஷ்டப்படுவாரு அப்படி சொல்லிட்டு இப்போ வரைக்குமே பழனி அந்த விஷயத்தை பத்தி எதுவுமே சொல்லாம மூடி மறைச்சுக்கிட்டே இருந்தாரு. இதுக்கு மேலுமே நாட்களை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. இங்க சோனியாவோட பிரஷர் வேற தாங்க முடியல. பழனியுமே அவங்க அக்கா மேலேயும் மச்சான் மேலே இருக்கிற பாசத்துல எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்க மாட்டான். அதனால இந்த விஷயத்துல நம்ம தான் தலையிட்டாகணும் அப்படி சொல்லி முடிவு பண்ணிட்டு இப்ப டைரக்டா பாட்டியை வந்து பாண்டியன் கோமதிட்ட வந்து பேசுறதுக்காக நின்னுறாங்க. தன்னோட அம்மா நிக்கிறத பார்த்ததுமே கோமதியுமே வந்துட்டு ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் அவங்க நிக்கிறாங்க, அதனாலதான் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறது தெரிஞ்சு இப்ப என்னமாச்சு, எதுவும் பிரச்சனையா சொல்லுமா அப்படி சொல்லிட்டு கோமதி போய் கேக்குறாங்க. பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்ல கோமதி, உங்ககிட்டயும் மாப்பிள்ளை கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இந்த பழனியோட வாழ்க்கை சம்பந்தமா தான் உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கிறேன். இத்தனை வருஷமா பழனி உங்க கூட தானே இருந்தான், நீ கல்யாணம் முடிச்சு வந்தப்பே பழனி உங்க கூட கிளம்பி வந்துட்டான். இத்தனை வருஷமா மாப்பிள்ளை கூட தானே கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். இது வரைக்கும் நான் ஏதாவது பிரச்சனை பண்ணிருக்கிறேன்னா நான் அந்த கடைக்கு போக வேண்டாம்னு சொல்லியிருக்கிறேன். ஆனா முத முறை உங்ககிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கா நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காந்திமதி கேட்கிறப்பயே இங்கிட்டு கோமதி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை நம்ம தம்பியை நம்ம கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறாங்க, இதுக்கு மேலே நம்ம வீட்டுல வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க போல, அதனாலதான் அம்மா அப்படி பேசுதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கோமதி வந்துட்டு இத்தனை வருஷமா தம்பி என் கூட தான் இருந்தான், இனிமேலுமே என் கூட தான் இருக்க போறான், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, எங்க அண்ணன் எதுவும் பிரச்சனை பண்றாங்களா, பழனி என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறாங்களா அப்படி சொல்லி கோமதி கேக்குறாங்க. இங்க யாரும் யாரையும் பிரிக்கணும்லாம் நினைக்கல கோமதி, பழனியோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் அவங்க என்னோட அண்ணங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பழனிக்கு கல்யாணம் ஆகிறப்ப நாங்க சோனியா கிட்ட சொல்லி தான் வச்சிருந்தோம், கல்யாணம் மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா பழனி வந்து அந்த மளிகை கடைக்கு வேலைக்கு போக மாட்டான், பழனிக்குன்னு சொந்தமா ஏதாவது ஒரு பிசினஸ் வச்சு கொடுத்துரும், அந்த பிசினஸ் தான் பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோனியாக்கு நாங்க வாக்கு கொடுத்ததான் பழனிக்கு நாங்க கல்யாணமே பண்ணி வச்சிருந்தோம். கல்யாணம் இவ்வளவு நாள் ஆயிருச்சு. இப்ப சோனியா எங்க கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு, நீங்க பிசினஸ் வச்சு தரேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் உங்க பையனுக்கு என்ன பிசினஸ் வச்சு தராம இருக்கீங்கன்னு சொல்லி என்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. சோனியா கேட்கிற கேள்வியிலுமே நியாயம் இருக்கு, நாங்க பிசினஸ் வச்சு தருவோம்னு சொல்லி தானே சோனியாக்கு கல்யாணமே பண்ணி வச்சோம். அப்ப இத்தனை நாள் ஆயுமே பிசினஸ் வச்சு கொடுக்கலன்னா சோனியா கேட்கிற கேள்வியில நியாயம் இருக்குல்ல, அதனாலதான் இப்ப பழனியோட அண்ணங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, பழனிக்குன்னு சொந்தமா மளிகை கடை வச்சு தரப்போறாங்க. இது சம்பந்தமா ஏற்கனவே பழனி கிட்ட அவனோட அண்ணங்க எல்லாம் பேசிட்டாங்க. பழனியை வந்துட்டு உங்க வீட்டுல பேச சொல்லி எவ்வளவு தடவை சொல்லியும் பார்த்தாச்சு, உங்க மேல இருக்கிற பாசத்திலேயோ பயத்திலேயோ அவன் இப்ப வரைக்குமே அந்த விஷயத்தை பத்தி உங்க ரெண்டு பேர்கிட்டயுமே சொல்லாமே இருக்கான். நேத்து கூட நான் வீட்டுல கூப்பிட்டு பேசி பார்த்தேன், அக்கா கிட்டயும் மச்சான் கிட்டயும் போய் நான் எப்படி இந்த விஷயத்த சொல்ல முடியும், இத்தனை வருஷமா அவங்க தானே என்னை நல்லா பாத்துக்கிட்டாங்க, திடீர்னு போயிட்டு இனிமேல் உங்களோட வீட்டுக்கு நான் வரமாட்டேன், உங்களோட கடைக்கு நான் வரமாட்டேன், சொந்தமா நான் கடை வச்சுட்டேன் அதை தான் பாத்துக்க போறேன்னு சொன்னா அவங்க மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படும், என்னால போய் அப்படி பேச முடியாது அப்படி சொல்லி பழனி உறுதியாவே இருந்தான். என்னால சோனியாவுக்குமே ஆறுதல் சொல்ல முடியல.
சொல்ல போனா இந்த முடிவு எடுத்ததே சோனியாக்காக தான். அதனால எனக்கு வேற வழி தெரியல கோமதி. இந்த முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சேர்ந்து பழனிக்கு சொந்தமா மளிகை கடை வச்சு கொடுத்துட்டாங்க. கடைக்கு தேவையான பொருள் முதற்கொண்டு எல்லாமே இறக்கி வச்சாச்சு. இந்த கடை சாவியை மட்டும் பழனி கையில கொடுத்தனா இங்க எல்லா வேலையுமே முடிஞ்சுச்சு. ஆனா இப்ப வரைக்கும் அந்த கடை சாவியை வாங்க மாட்டேன்னு சொல்லி பழனி ரொம்ப பிடிவாதமா இருக்கான். அதனாலதான் உங்ககிட்ட ஒரு உதவியா நான் கேட்டு வந்து நிக்கிறேன். பழனியை தயவு செய்து எங்க கூட அனுப்பிச்சு வச்சிருங்க. பழனி சொந்தமா மளிகை கடை வைக்கிறதுக்கு நீங்க தான் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் கேட்கறாங்க. திடுதிப்புன்னு இப்படி முத்துவேல் வீட்டை இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே எதிர்பார்க்கவே இல்ல. தன்னோட வீட்டுக்காரர்ட்ட கேட்காம நான் எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது. பழனியோட விஷயத்துல முழு முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் என்னோட வீட்டுக்காருக்கு தான் இருக்கு. அவர் சரின்னாருன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கோமதி வந்து ஒதுங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பொறுமையா யோசிச்சு பாக்குற பாண்டியனுமே வந்துட்டு இத்தனை வருஷமா பழனி நம்ம கடையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகாம இருந்துச்சு, பிரச்சனை இல்ல. இப்ப அத்தை சொல்ற மாதிரி பழனி நம்பி ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு. பழனி தான் நம்ம கிட்ட காசு எதிர்பார்த்து நின்னுட்டு இருக்கானா, அதுக்காக சோனியாவுமா நம்ம கிட்ட பணம் எதிர்பார்த்துட்டு இருக்க முடியும்? இதுக்கு மேல அவங்களோட வாழ்க்கையை அவங்க தானே பாத்துக்கணும். நம்மளோட பசங்க வாழ்க்கை எல்லாமே நம்ம செட்டில் பண்ணி கொடுத்துட்டோம். அப்ப நம்மள நம்பி வந்த பழனியோட வாழ்க்கையை நம்ம தானே பாத்துக்கணும். நம்ம அதை சரியா கவனிக்காம விட்டுனா அவனோட அண்ணங்க இப்ப பாத்துக்கிறாங்க. இதுல எந்த தப்புமே இல்ல அப்படி சொல்லி யோசிக்கிற பாண்டியனுமே வந்துட்டு எனக்கு ஒன்னும் பிரச்சனையே இல்ல, உங்க பையனுக்கு நீங்க என்ன கடை வேணாலும் வச்சு கொடுங்க, பழனி எங்க இருந்தாலுமே நல்லா இருப்பான், நீங்க தாராளமா கடை வச்சு கொடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல அப்படி சொல்லி பாண்டியனுமே சொல்லிடுறாரு. இப்ப பாண்டியனே அனுமதி கொடுத்ததுனால பாட்டிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எப்படியோ ஒரு வழியா அந்த கடை பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இனிமேல் சோனியா நம்ம கிட்ட உட்காந்து புலம்பாது, பழனியோட வாழ்க்கையை நல்லபடியா ஆரம்பிக்க போகுது அப்படி சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க கோமதியை போய் வீட்டுல இறக்கி விட்டுட்டு பாண்டியன் வந்து மறுபடியும் கடை கிளம்பி வந்துடுறாரு. கடையில வந்து பார்த்தா வழக்கம் போல பழனி வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப பழனியை கூப்பிட்டு பேசுற பாண்டியன் வந்துட்டு ஏன்டா பழனி இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, ஏன்டா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல, அப்படி என்னடா என் மேல உனக்கு பயம், நீ எங்க இருந்தாலும் நல்லா தான்டா இருப்ப, நீ சொந்தமா மளிகை கடை ஆரம்பிக்க போறேன்னா அதுல முதல் ஆளா சந்தோஷப்பட போறது நான் தான், இதை சொல்றதுக்கு ஏன்டா இத்தனை நாளா தாங்கிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு உங்க அம்மா சொல்ல போய் தான் எனக்கு எல்லா விஷயமே தெரியுது, எனக்கு இது நாள் வரைக்கும் நீ பண்ண உதவி எல்லாம் போதும்டா பழனி, நீ இன்னைக்கே கிளம்பி போய் உன்னோட கடையோட வேலையை பாரு, இதுக்கு மேல நீங்க இருக்க வேண்டாம் கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. பாண்டியனே வந்து டைரக்டா எல்லா விஷயத்தையும் ஓப்பனா உடைச்சு பேசவும் பழனிக்கு அடுத்து பாண்டியனுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இன்னொரு பக்கம் வீட்டுல இருந்து வேற சோனியா விடாம பழனிக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. வேற வழியே இல்லாம பழனியுமே வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. இங்க கடையில உட்காந்துக்கிட்டு தங்கமயிலோட அப்பா வந்து பாண்டியன் கிட்ட என்ன சம்பந்தி அவசரப்பட்டு பழனியை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டீங்க, பழனி சொந்தமா மளிகை கடை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு போயாச்சுன்னா அப்ப நம்மளோட கடையில இருக்கிற வேலையெல்லாம் யார் பாக்குறது? பழனி இருக்கிற வரைக்கும் பழனி வந்து டெலிவரி வேலையெல்லாம் பாத்துக்கிட்டான், குடோன் வேலை எல்லாமே அவன் தான் பாத்துக்கிட்டான். இப்ப திடீர்னு பழனி கடையை விட்டு நின்னுட்டா இந்த கடையில இருக்கிற வேலையெல்லாம் யார் பாக்குறது? மாப்பிள்ள ஒரே ஆள்னால எவ்வளவு வேலையை தான் பார்க்க முடியும்? பழனி நீங்களும் அப்படி அவசரப்பட்டு விட்டுருக்க கூடாது சம்பந்தி, இந்த விஷயத்துல நீங்க எடுத்தது ரொம்பவே தப்பான முடிவு அப்படின்னு சொல்லி மாணிக்கம் பேசிட்டு இருக்காரு. இப்படி மாணிக்கம் பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டா அங்க சரவணனுமே வந்துடுறாரு. சரவணன் கடைக்கு வந்ததுமே வழக்கம் போல பாண்டியன் வந்து சரவணன் கடையில விட்டுட்டு வெளியே கிளம்பி போயிடுறாரு. ஏற்கனவே இந்த தங்கமயில் மேல பயங்கர கோவத்தோட அந்த சரவணன் வந்துட்டு மாணிக்கம் வந்து பாண்டியன் பேசியிருந்ததெல்லாம் கேட்டு இன்னுமே அவரோட கோவம் ரொம்ப அதிகமாயிருது. எப்படா பாண்டியன் வெளியே கிளம்புவார் சொல்லி காத்துக்கிட்டு இருந்த சரவணன் வந்து மாணிக்கத்து கூட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. பழனி மாமாவை இந்த கடையை விட்டு போக கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? சொல்ல போனா அவர் இந்த கடையை விட்டு போறதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க தானே அன்னைக்கு கடையில இருந்து 1100 ரூபாய் பணத்தை திருடி வச்சீங்க. நீங்க பணத்தை எடுத்து பாக்கெட்ல வச்சது என் கண்ணால நான் பார்த்தேன். நீங்க பணத்தை திருடிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சு தப்பிச்சிட்டீங்க.
ஆனா அந்த திருட்டு பழி எல்லாமே எங்க பழனி மாமா மேலதான் விழுந்துச்சு. வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியும் அப்பா வந்து பழனி மாமா அவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தினாரு. அப்ப வரைக்கும் எல்லா உண்மையுமே தெரிஞ்சு உங்க பொண்ணு எதுவுமே சொல்லாம ஓரமா நின்று நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்துச்சு. இந்த அளவுக்கு பழனி மாமா அசிங்கப்படுறதை யாருனாலதான் பொறுத்துக்க முடியும்? அந்த அசிங்கம்லாம் தாங்காம தான் சோனியா அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பழனி மாமா இப்ப இந்த கடையை விட்டு போறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீங்க மட்டும் தான் அப்படி சொல்லி இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மாணிக்கம் தான் அப்படிங்கிற மாதிரி சரவணன் பேச ஆரம்பிச்சிட்டாரு. போதாத குறைக்கு இப்ப தங்கமயிலோட வயசு பத்தின விஷயம் வேற வெளியே தெரிய வந்ததால சரவணனோட கோபம் பல மடங்கு அதிகமாயிருது. இனிமேல் நீங்க ரெண்டு பேரும் இந்த கடைக்கே வரக்கூடாது, உங்களை பாவம் பார்த்து தான் அந்த கடைக்கு வேலைக்கே சேர்த்தோம். ஆனா இத்தனை வருஷமா வேலை பார்த்து எங்க பழனி மாமா கடையை விட்டு போறதுக்கு காரணமே இப்ப நீங்களாயிட்டீங்க. எங்க மாமாவே இந்த கடையை விட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறம் இந்த கடையில நீங்க இருக்கணும் அவசியம் எல்லாம் கிடையாது. எங்க அப்பா வரதுக்கு முன்னாடி நீங்களே கிளம்பி போயிருங்க, இல்லைன்னா எல்லாரும் முன்னாடி இந்த உண்மையெல்லாம் சொல்லி உங்களை நான் ரொம்பவே அவமானப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி சரவணன் மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. சரவணனுக்கு பயந்துகிட்டு வேற வழியே இல்லாம மாணிக்கமும் கடையை விட்டு வெளியே கிளம்புறாரு. இந்த கடையை விட்டு நின்ட்டோம்னா அடுத்து நம்ம சாப்பாடுக்கு என்ன பண்றது, பேசாம அந்த பழனியோட கடைக்கு கூட வேலைக்கு போயிருவோம், பழனி எப்படி புது கடையில தான் இருப்பான், அதனால அங்க போய் வேலைக்கு கேட்டு சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி மாணிக்கம் வந்து இப்ப பழனியோட கடைக்கு கிளம்பி போறாரு. புது கடையில பழனி வந்து விருப்பமே இல்லாம எல்லா பொருளையும் எடுத்து வச்சிட்டு இருக்காரு. பழனி சோனியா ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப அங்க போய் மாணிக்கம் நிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பழனிக்குமே வந்துட்டு தான் அந்த கடையை விட்டு வந்திருக்கிறோம்னா அதுக்கு ஒரு விதத்துல மாணிக்கம் தான் காரணம் அப்படிங்கிறது அவருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்ப கடையில வந்து நின்னுகிட்டு மாணிக்கம் வந்து கடையில ரொம்ப பெருசா இருக்கு பழனி, நீங்க ரெண்டு பேரான எப்படி இந்த கடையை நடத்த முடியும், பேசாம இந்த கடைக்கு நான் வேலைக்கு வந்துடுறேன், என்னை நீங்க வேலைக்கு சேர்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மாணிக்கம் போய் பழனி கிட்ட வேலை கேட்கிறாரு. ஏற்கனவே மாணிக்கத்து மேல பயங்கர கோவத்தோட அந்த பழனி வந்துட்டு இப்ப ஒட்டுமொத்த கோவத்தையுமே அப்படியே மாணிக்கத்து மேல கொட்டிடுறாரு. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா மறுபடியும் என்கிட்ட வேலை கேட்டு வந்திருப்பீங்க, என் மச்சான் கடையில இருந்து பிரிஞ்சு வந்ததுக்கு காரணமே நீங்க தான். இப்பதான் சரவணனை போன் பண்ணி என்கிட்ட எல்லா உண்மையுமே சொன்னா, அந்த கடையில இருந்து எல்லா பணத்தையும் திருட்டது நீங்க தான், ஆனா அந்த பழியெல்லாம் எனக்கு தான் கிடைச்சிச்சு, அந்த திருட்டுப்பட்ட எனக்கு வந்ததுனால தான் சோனியா கோவப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துச்சு. என் மச்சானோட குடும்பத்தை இன்னைக்கு நான் பிரிஞ்சு நிக்கிறேன்னா அதுக்கு முழுக்க காரணம் நீங்க தான். எந்த தைரியத்துல என்கிட்ட வந்து வேலை கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேலையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, ஒழுங்கா இங்க இருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து மாணிக்கத்தை சத்தம் போட்டுட்டு இருக்காரு. இப்படி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் நடக்கிறப்ப கரெக்டா சக்திவேலுமே கடைக்கு வந்துடுறாரு. என்னடாச்சு பழனி, எதுக்கு இந்த ஆள் கூட சத்தம் போட்டுட்டு இருக்கிற, ஃபர்ஸ்ட் இந்த ஆள்லாம் எதுக்குடா கடைக்கு விடுற, இந்த ஆளே ஒரு திருட்டு பையன், அன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டுல வந்து எது திருட்டுக்கா வந்தானே தெரியல, இந்த ஆள்லாம் நம்பி கடைக்குள்ள விடாதடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்திவேல் பேசிட்டு இருக்கிற இன்னொரு பக்கம் சோனியா வந்து இந்த பாண்டியனோட கடையில பணம் காணாம போச்சுன்னு சொன்னேன்லாமா, அந்த பணத்தை எடுத்ததும் இவர் தானா, இவர் பணத்தை திருடிட்டு எல்லா பழியும் என்னோட வீட்டுக்கார மேல போட்டாரு, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்ப சரவணன் அந்த கடையில இருந்து விரட்டவும் வேற வழி இல்லாம எங்களோட கடையில வேலைக்காக கேட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சோனியா நடந்த எல்லா விஷயத்தையுமே சக்திவேல்கிட்ட சொல்லிடுறாங்க. தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு என் தம்பி மேலேயே திருட்டு பழிய போற அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறப்ப சக்திவேல் வந்து மாணிக்கத்தை அடிக்க போறாரு. நடக்கிறது எல்லாருமே ஊர்க்காரங்க எல்லாம் வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதனால தங்கமயிலோட அப்பாவுக்கு ரொம்பவே அவமானமாயிருது. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த தங்கமயில் கண்ணு முன்னாடியே இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மாணிக்கம் தான், இதுக்கு மேலே இந்த மாணிக்கத்தை கடையில விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சரவணனே வந்து மாணிக்கத்தை கடையில இருந்து வெளியே அனுப்பிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.